Hi friends, welcome to our channel. நான் தான் உங்கள் Prem Shanthi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Simple makeup look, பேசிக்கான பொருளை வச்சு மேக்கப் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல தலையை நல்லா தெத்து இல்லாமல் சீவி எடுத்துக்கிடுவோம். இன்றைக்கி வந்து நம்ம சைடு உச்சி எடுத்து தான் ஹேர் ஸ்டைல் இழைக்க போகிறோம். அந்த ஐப்ரோவை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து உச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் சைடாக இழைச்சிட்டு அந்த உச்சியிலேருந்து நேர்வாக சீப்பு கூட நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்கி. தலையை நல்லா இழைச்சிக்கோங்க தெத்து இல்லாமல். அப்போ தான் பஃப் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்ற டைம்லாம் வீடியோ எடுக்காமல் சும்மா தலையழைக்கும் போதெல்லாம் ஹேர் ஸ்டைல் நல்லா வரும். ஆனால் வீடியோக்குன்னு இழைக்கும் போது மட்டும் ஹேர் ஸ்டைல் ஒழுங்காகவே வரமாட்டேன்ட்டு சரி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி லாஸ்ட்டில் கிளிப் எடுத்து குத்திட்டேன். அப்புறம் சும்மா சாதாரணமாக பின்னுற மாதிரி தான் பின்னி பேண்ட் போட்டு தலையழைக்க போகிறேன். இப்போ அடுத்து ஃபேஸுக்கான நம்ம சிம்பிள் மேக்கப் லுக்கை பார்ப்போம். ஃபேஸ் கொஞ்சம் ரொம்ப வெயில் டைம்னோட வேர்த்து போய் இருந்துச்சு, தொடச்சிக்கிடுங்க. நல்லா ஃபேஸை நல்லா தொடச்சேன். தொடச்சிட்டு பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி தான் யூஸ் பண்ணுறேன். சும்மா பேசிக்காக வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணுவேன் பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி. எந்த மேக்கப் போட்டாலும் கழுத்துக்கும் சேர்த்து போடணும். அப்போ தான் மேக்கப் வந்து தனியாக தெரியாது, கவர்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு க்ரீம் வந்து ஃபேஸுக்கு மட்டும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் இப்போ கழுத்துக்கும் போட்டு அப்ளை பண்ணுறேன். அப்புறம் க்ரீம் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சாதா பவுடர் தான் யூஸ் பண்ண போகிறேன். செட்டு இந்த பவுடர் தான் நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறோம். நல்லா வாசமாகவும் இருக்கும். அப்புறமா நம்ம மேக்கப்புக்கு முக்கியமான பொருள் ஒன்று, அது வந்து பொட்டு. பொட்டு இல்லைன்னா எந்த மேக்கப்புமே முழுமையாக இருக்காது. பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா சந்தனம் கொஞ்சோண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி கலக்கி சந்தனம் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் குங்குமம்.
இதெல்லாம் நம்ம வீட்டில் ஈஸியாகவே கிடைக்கிற சந்தனம், குங்குமம், பவுடர், இதை வச்சு தான் இந்த மேக்கப் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நான் வீட்டில் இருக்கும்போது சும்மா யூஸ்ஃபுல்லாக இப்படி தான் பவுட்ரு எல்லாம் போட்டு கிளம்பிப்பேன். கண்ணுக்கு காஜல் மட்டும் அடிச்சிருக்கேன். அப்புறம் லிப்புக்கு லிப் பாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயுர்வேதிக்கான லிப் பாம். அவ்வளோதான் நம்ம மேக்கப். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.